ஓம் ஸ்ரீ தாரா நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம சின்ன வயசுலலாம் நம்ம பார்த்துருப்போம், ஒரு டிவி சீரியல் வரும். அதில் என்னென்னா, ஒரு கல் இருக்கும், அது தேய்ச்ச உடனே ஒரு ஜீனி வரும் இல்லையே. அதே மாதிரி ஒரு இங்கிலீஷ் சீரியல் கூட வரும். அந்த ஜீனி வரும், கேட்குறதெல்லாம் கொடுக்கும். உடனே நம்ம இப்போ இப்போ வாழ்க்கையில் நம்ம அன்றாட நடைமுறையில், ஆமாம் நமக்கும் ஒரு ஜீனி இருந்தால் நல்லா இருக்கும்ல, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, நம்ம கேட்குறதெல்லாம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு நாம் நினச்சிருப்போம் இல்லையா? அப்போது நமக்கும் ஒரு ஜீனி வந்தால் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. அதனால ஓல்டன் மிடிவல் கிரிமியோர் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் அந்த நபர்களால் யூஸ் பண்ணப்பட யூஸ் பண்ணப்பட்ட ஒரு மந்திர சொல், மந்திர வார்த்தை எதற்குன்னா ஜீனியை வரவழைக்கிறதுக்கு. உடனே முன்னாடி வந்து நான் தான் ஜீனி அப்படிலாம் நிற்காது, அந்த வரும் ஆற்றலை வர வைக்கிறதுக்கு. இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷன், அதாவது ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, கஷ்டம், இல்லை இது எப்படி பண்ணுறது தெரியல, எனக்கு ஏதாவது ஜீனி மாதிரி யாராவது வந்து ஹெல்ப் பண்ண நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கும் போது இந்த வார்த்தையை நீங்கள் இரண்டு முறை சொன்னாலே போதும். ஆந்தராத்ரேட், ஆந்தராத்ரேட், ஆந்தராத்ரேட். இந்த ஆந்தராத்ரேட் நீங்கள் இரண்டு முறை சொன்னாலே ஜீனி உங்கள் முன்னாடி அப்பியர் ஆகிற மாதிரி வந்த மாதிரி உங்களுக்கு தோணும். அப்போ உடனே நீங்கள் வந்து என்ன கட்டளைடணும்னா, இந்த ஜீனி எனக்கு உதவட்டும், இல்லை ஜீனி என் முன்னே வந்திருக்கும் ஜீனி எனக்கு உதவுவாயாக அப்படின்னு ஒரு கட்டளை இடணும். கட்டளையிட்ட பிறகு உங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு இந்த ஒரு இந்த ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் இருக்குது, ஒரு பண பற்றாக்குறை இருக்குது, எனக்கு நிறைய பணம் கொண்டு வா, இல்லை எனக்கு இந்த மாதிரி லைஃப்பில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒரு ஜீனி கிட்ட ஜீனி முன்னாடி இருக்கிறத நினச்சிட்டேன். இதெல்லாம் மேஜிக்கலாக இருக்கும். ஆனால் மேஜிக் இருக்குன்னு நம்பினா அது இருக்கு, இல்லைன்னு நம்பினா அது இல்லை. ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணுங்க, உடனே ஒரு மேத்ஸ் ஈக்குவேஷன் மாதிரி, so X is equal to இவ்வளோ அமௌண்ட்டு, இல்லை ஹென்ஸ் ப்ரூவ்ட் அப்படிலாம் இந்த மேஜிக்லேயோ இல்லை ஆன்மீகத்துலேயோ ப்ரூவ் பண்ண முடியாது. அது எல்லாமே ஒரு உணருதல், ஆட்டோமேட்டிக்காக. இது தற்செயலாக எதைச்செயலாக நடக்காது. நீங்கள் வந்து ஒரு நூறு பேர் இருந்தால் அதில் ஒன்று ரெண்டு பேருக்கு நடந்தால் தற்செயல் எதைச்செயல் சொல்கிறோம். நூறு பேர் இருந்தால் அதில் இருபத்தஞ்சு பேருக்கோ முப்பது பேருக்கோ நடந்தால் அது எதச்சையோ தற்செயலோ சொல்ல முடியாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நாம் எது அளவுக்கு நம்புகிறோமோ, நம்பினால் மேஜிக், நம்பினால் கடவுள். இல்லை கடவுளையுமே நம்ம நம்ப தான் முடியும். அதை வந்து முன்னாடி வந்து நான்கு கரங்களோடு ஒரு கையில் அபயஹஸ்தம், ஒரு கையில் வந்து உங்களுக்கு பணம் கொட்டுற மாதிரி நின்னாதான் மகாலட்சுமி, இல்லாட்டி இல்லை அப்படின்னு சொன்னால் இல்லை தான். ஸோ எதையுமே நம்பினால் நம் அது இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இந்த ஜீனியும் எனக்கு முன்னாடி வரட்டும், எனக்கு வந்து இந்த உதவட்டும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த மேஜிக் வேர்டு நடக்கும். மந்திரங்களுமே வார்த்தைகள் தான். அந்த காலத்தில் பெயர்களையே வந்து கடவுளின் பெயராக இடுவாங்க. நாராயணன், சத்யநாராயணன், இல்லை உங்களுக்கு வந்து சிவன், பரமேஸ்வரன், பரமசிவன் இப்படி எல்லாம் இடுவாங்க. ஸோ அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் துர்கா வச்சுருப்பாங்க, மகாலட்சுமி வச்சுருப்பாங்க, சீதா லக்ஷ்மின்னு வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்க குழந்தைகளை கூப்பிட கூப்பிட பெயரே அந்த பெயரே மந்திர சொல்லாக மாறுகிறது இல்லையா? அப்போது கடைசி காலத்தில் அவங்க பிள்ளைகளுக்கு நாராயணான்னு வைக்கும்போது, நாராயணான்னு கூப்பிடும்போது கடவுளின் பேரை எடுத்ததற்கான சமம் ஈக்குவல் ஆகுங்கிறதுனால தானே அந்த காலத்தில் அந்த பேரை வச்சது. எத்தனை முறை நம்ம ராமா ராமான்னு நம்ம பையனை ஒரு பையனுக்கு ராமான்னு பேர் வச்சா ராமா ராமான்னு கூப்பிட்டுட்டே இருக்கும்போது ராமரின் நாமத்தை எடுத்ததற்கான பலன் உங்களுக்கு கிடைக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரியாக இந்த எந்த விஷயத்தை இந்த இதில் வந்து இந்த சொல்லு வந்து மந்திர சொல். நிறைய இடத்துல மந்திர சொல் தான் இந்த மாதிரி மேஜிக் சொல் வந்து மந்திரங்களாக மாறுது. அப்போ அந்த மாதிரி இந்த ஜீனி வரணும், எனக்கு உதவணும்னு நினைக்கும் போது அதனுடைய அழைப்பிற்கான ஒரு டூல் தான் இந்த மந்திர சொல். இந்த மந்திர சொல்லை ரெண்டு முறை அழை சொல்லுங்க. ஜீனி முன்னாடி இருக்கிறதா நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஜீனிக்கு கட்டளையிடுங்க, இங் எனக்கு இந்த உதவ வந்திருக்கும் ஜீனி எனக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உதவாயாக அப்படின்னு ஒரு கட்டளை இடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். முதல் ரெண்டு வாட்டி மேபி உங்களுக்கு அந்த அக்வைண்டட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழக்கம் வராமல் இருக்கலாம். இப்போது சைக்கிள் எடுத்த உடனே குடுகுடுன்னு எடுத்த உடனே சீட்டில் உட்காந்து குடுகுடுன்னு ஃபாஸ்ட்டாக ஓட்ட முடியாது. அது ஒரு ரெண்டு ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ண உடனே வந்துடும். அந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கே அதோட கேட்ச் வந்துடும். அது அதோட இதுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட என்ன மாதிரியான ஒரு இக்கட்டான தருவாயிலும் இந்த ஜீனி வந்து உதவுவாங்க.